Tamil சினிமாவில் தனக்கென ஒரு தனி இடம் பிடித்தவர் thala Ajith Kumar. Ajith Kumar ஹைதராபாத்தில் மே ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பிறந்தார். இரண்டாயிரத்தி பதினாலில் அதிகமாக விரும்பப்படும் ஆண் எனும் பட்டத்தை இவரின் பெண் ரசிகர்கள் இவருக்கு வழங்கினர். அஜித்திற்கு பிரியாணி சமைப்பதில் ஆர்வம் உண்டு. மங்காத்தா மற்றும் பில்லா டூ படப்பிடிப்பின் போது சக நடிகர்களுக்கு இவர் பிரியாணியை சமைத்து வழங்கினார். ajith முறையாக உரிமம் பெற்ற ஃபார்முலா கார் பந்தய வீரர். இந்தியாவில் இவர் மூன்றாம் நிலையில் இடம் பிடித்துள்ளார். சிறந்த நடிப்பு திறனை வெளிப்படுத்தியதற்காக இவருக்கு தமிழ்நாடு அரசு கலைமாமணி என்னும் விருதினை வழங்கியது. நடிக்க வந்த தருணத்தில் விபத்தின் போது பதினைந்து பெரிய அறுவை சிகிச்சைகளை ajith மேற்கொண்டுள்ளார். அஜித்தின் புகழ்பெற்ற திரைப்பட பெயர் சிவா. இப்பெயர் காதல் மன்னன், வாலி, வில்லன், பரமசிவன், ஆழ்வார், ஏகன், அசல் என ஏழு திரைப்படங்களில் இடம்பெற்றுள்ளது. மாஸ் நாயகர்களுக்கு ரசிகர் மன்றங்களே பக்கபலம் என்று நம்புவது கோடம்பாக்கத்து வழக்கம். அதனையும் உடைத்தெறிந்தவர் ajith Kumar. தனது ரசிகர்கள் மீது அரசியல் சாயம் பூசுவதை வீசாமல் அனைத்து மன்றங்களையும் கலைத்து விட்டதாக அறிவித்தார். அதற்கு பின் வெளியானது அஜித்தின் ஐம்பதாவது திரைப்படமான மங்காத்தா. ரசிகர்களின் மனதிலிருந்து அஜித்தின் பிம்பத்தை கலைத்துவிட முடியாது என்பது அப்போது நிரூபணமானது. அஜித்தின் ஐம்பதாவது திரைப்படமான மங்காத்தா இவருக்கு பெரிய அடையாளத்தை தந்ததோடு இரண்டாயிரத்தி பனிரெண்டின் வெற்றி படங்களில் ஒன்றாகவும் அமைந்தது. நடிகராக ஆவதற்கு முன் மெக்கானிக்காக வேலை செய்தவர் ajith. அதனால்தான் இவருக்கு வாகனங்கள் மீது அதிக ஈர்ப்பு. அரை டஜன் படங்களில் கௌரவமாக தலை காட்டியிருக்கிறார் ajith. ajith பயிற்சி பெற்ற விமானியும் கூட. இவர் போர் விமானத்தை இயக்கும் தகுதியுடையவர். தன்னிடம் வேலை செய்யும் தொழிலாளர்கள் பிள்ளைகளின் கல்விக்கு பிறருக்கு தெரியாமல் உதவி வருகிறார் ajith. அதோடு தொழிலாளர்களுக்கு பண உதவியும் செய்து வருகிறார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.